بسم الله الرحمن الرحيم. ليس البر أن تولوا وجوهكم قبل المشرق والمغرب ولكن البر من آمن بالله واليوم الآخر والملائكة والكتاب والنبيين وآتى المال على حبه ذوي القربى واليتامى والمساكين وابن السبيل والسائلين وفي الرقاب وأقام الصلاة وآتى الزكاة والموفون بعهدهم إذا عاهدوا والصابرين في البأساء والضراء وحين البأس أولئك الذين صدقوا وأولئك هم المتقون. நற்செயல் என்பது உங்களுடைய முகங்களை கிழக்கு நோக்கியோ மேற்கு நோக்கியோ திருப்புவதல்ல. மாறாக அல்லாஹையும் இறுதி நாளையும் வானவர்களையும் வேதங்களையும் நபிமார்களையும் ஒருவன் முழுமையாக நம்புவதும், மேலும் அல்லாஹின் மீதுள்ள நேசத்தின் காரணமாக தமக்கு விருப்பமான பொருளை உறவினர்களுக்கும் அனாதைகளுக்கும் வறியவர்களுக்கும் வழிப்போக்கர்களுக்கும் யாசிப்போருக்கும் அடிமைகளை மீட்பதற்கும் வழங்குவதும், மேலும் தொழுகையை நிலைநாட்டி ஜக்காத்தை கொடுத்து வருவதுமே நற்செயல்களாகும். மேலும் வாக்குறுதி அளித்தால் தம் வாக்குறுதிகளை நிறைவேற்றுபவர்களும், வறுமை மற்றும் துன்பங்களின் போது சத்தியத்திற்கும் அசத்தியத்திற்கும் நடக்கும் போராட்டத்தின் போதும் பொறுமையுடன் நிலைத்திருப்பவர்களுமே புண்ணியவான்கள் ஆவர். இவர்களே உண்மையானவர்கள். மேலும் இவர்களே இரையச்சம் உடையவர்கள். அன்பு சகோதரர்களே, சூரா அல் பக்ராவுடைய 177வது வசனத்தை இப்பொழுது நாம் வாசிக்க கேட்டோம். முன்னதாக நாம் தராவி தொழுகையில் 28வது பாகத்தை நிறைவு செய்திருக்கிறோம். 28வது பாகம், மொத்தம் 30 பாகம், அதில் 28 பாகங்கள் நிறைவு செய்யப்பட்டு இன்னும் 2 பாகங்கள் இருக்குது. தபாரக்கல்லதி, அதே போல கடைசி பாகம் அம்ம, இந்த 2 பாகங்கள் மட்டும், 2 ஜுசுக்கள் மட்டும் இருக்கின்றன. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ 177வது வசனத்தினுடைய தமிழாக்கம் இப்போ நம்ம வாசிச்சோம். இப்போ முந்தைய வசனங்கள்ல நிறைய செய்திகள் சொல்லப்பட்டது. அதுல இறுதியாக வேதம் வழங்கப்பட்ட அந்த மக்களில் இருக்கக்கூடிய இமாம்கள், பாதிரிமார்கள், வழிகாட்டிகள் தவறான பொருளாதாரத்தை வேதத்தின் மூலமாகவே சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிறத அல்லாஹ் குறிப்பிட்டான். அது மட்டும் இல்லாமல் மக்களை தவறாக வழிநடத்துவது, மக்களை வேதத்தின் பெயரால் தவறாக வழிநடத்துவது என்பது மிகப்பெரிய பாவம். அதனால் சாப்பிடுகின்ற அந்த பொருளாதாரம் மிகப்பெரிய தவறானது அப்படிங்கிற செய்தி அல்லாஹ் சொல்லிட்டு 177வது வசனம். இந்த 177வது வசனத்துக்கு பெயர் வைக்கப்பட்டிருக்குது. பொதுவா நம்ம சூறாவுக்கு பெயர் வச்சு பார்த்திருப்போம். ஆயத்துக்கு பெயர் அப்படிங்கிறது ரொம்ப சொற்பமான வசனங்கள் மட்டும்தான் அந்த வசனத்துக்கு பெயர் வைக்கப்பட்டிருக்கும். உதாரணமா சூரா அல் பக்ராவுடைய 255வது வசனம் ஆயத்துல் குருசி, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு வசனம். இப்ப அந்த ஆயத்துக்கு பேரு ஆயத்துல் குருசி. அதே மாதிரி இந்த வசனத்துக்கு பெயர் வைக்கப்பட்டிருக்கு. ஆயத்துல் பிர், ஆயத்துல் பிர் அப்படிங்கிற ஒரு பெயர் வைக்கப்பட்டிருக்கு. அதாவது நற்செயல்கள் அப்படின்னா என்ன, ஒரு சின்ன டெபினேஷன் இந்த ஆயத்துல வந்து நமக்கு சொல்லப்படுது. அதாவது வேதம் வழங்கப்பட்ட அந்த மக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த பிரச்சாரத்தை திசை திருப்புவதற்காக, அதாவது தப்பு, அது சரியில்லை, நம்ம வேற முகமது வேற அப்படின்னு சொல்றதுக்கு மக்கள்ல இருக்கக்கூடிய அந்த அறிஞர்கள் என்ன பயன்படுத்தினாங்க அப்படின்னா கிபிலா மாற்றத்தை பயன்படுத்தினார்கள். முகமதும் நம்மளும் ஒரே மாதிரியே தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சா இல்லையா? அவரு வேற நம்ம வேற, நம்ம எல்லாம் பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுவுறோம், அவரு காபாவை நோக்கி தொழுவுறாரு பாருங்க, மாறிட்டாரு பாருங்க அப்படின்னு சொல்லி கிறிஸ்தவர்கள் இருந்த அறிஞர்களும் யூதர்கள் இருந்த அறிஞர்களும் மக்களை வழிகெடுத்தார்கள், திசை திருப்பினார்கள். நம்ம எல்லாரும் ஒண்ணுதான், ஒரே செய்தியை தான் அவரும் சொல்றாரு. நமக்கு பிறகு, அதாவது நமக்கு வழங்கப்பட்ட அந்த தூதருக்கு பிறகு புதிய தூதராக இவர் வந்திருக்கிறார் அப்படின்னு சொல்ல வேண்டிய இடத்துல அவரு வேறுன்னு சொல்லிட்டாங்க. அது அந்த அவருடைய பிரச்சாரத்துக்கு நமக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு என்ன சொன்னாங்கன்னா, நம்ம என்ன சொல்றோமோ அதை காப்பி அடிச்சுதான் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சில செய்திகள்லாம் சொல்றாரு. அப்ப நம்ம ஏன் வந்து புதுசா அவர் சொன்னதை ஏத்துக்கணும், நம்மள்ட்ட தான் இருக்கே பழசு இருக்கே, ஏன் வந்து நம்ம போகணும் அப்படிங்கிற அடிப்படையில சில விஷயங்களை மக்கள்கிட்ட சொல்லி திசை திருப்புறாங்க. இப்ப அல்லாஹ் இந்த வசனத்திலே குறிப்பிடுகின்றான், ஒருவன் நல்லவன் என்பதற்கு, ஒருவன் நற்செயல் செய்கிறான் என்பதற்கான அடையாளம் என்ன? ஒரு சில ஒத்து போகின்ற அம்சங்கள் மட்டும் தானா என்று இறைவன் இங்கே கேட்கின்றான். இந்த வகுப்புவாதிகள்லாம் சொல்றாங்க, RSS Bajrang Dal வகுப்புவாதிகள்லாம் என்ன சொல்றாங்க, நாட்டுப்பற்று, நாட்டுப்பற்று அப்படிங்கிற ஒரு பூதத்தை அப்படி காட்டி காட்டி பயமுறுத்துவாங்க. பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் கிரிக்கெட் நடந்துச்சுன்னா நம்ம யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களெல்லாம் கொண்டாடக்கூடாது, யார் நல்லா விளையாடுறாங்களோ அவங்களாம் நம்ம வந்து பாராட்டக்கூடாது, இந்திய வீரர்களை தான் நம்ம பாராட்டணும். அவங்க மோசமா விளையாண்டாலும் அவங்கள தான் பாராட்டணும். ஒருவேளை தப்பி தவிர யாராவது பாகிஸ்தான் வீரர்களை ரசிச்சாங்க அப்படின்னா அவரு ஆன்டி இந்தியன், அவருக்கு தேசப்பற்று கிடையாது. அப்ப விளையாட்டு தான் வந்து தேசப்பற்றை நிரூபிக்குமா அப்படின்னா இல்ல. ஆனால் அவர்கள் அப்படி சித்தரிக்கின்றார்கள். சில வார்த்தைகளை பிடித்து கொண்டு அதுதான் தேசப்பற்றின் அடையாளம் என்று சொல்கிறார்கள். வந்தே பாரதம் சொல்லு, வந்தே பாரத் சொல்லு, பாரத் மாதா கி ஜெய் சொல், ஜெய் சொல்லு, இப்படி பல சுலோகங்கள் வச்சுக்கிட்டு அதுதான் தேசப்பற்றுங்கிறாங்க. இப்ப உண்மையான தேசப்பற்றுனா என்ன? அதை நிரூபிக்க வேண்டிய இடத்துல இருந்து நிரூபிப்பதுதான் தேசப்பற்று. ஒரு பெரிய இராணுவ பொறுப்புகள்ல இருக்கிறாங்க. அப்ப அந்த மாதிரியான பொறுப்புகள்ல இருக்கிற போது இந்தியாவிற்கு, இந்தியாவுடைய நலனிற்கு ஒருவன் நடந்து கொண்டான் என்றால் அப்போ அவன் நாட்டுப்பட்ட நிரூபிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறான், அவன் தேசப்பற்று நிரூபிக்கிறான்னு சொல்லலாம். ஆனா துரதிருஷ்டவசமாக யார் அந்தந்த பொறுப்புகளில் இருக்கிறார்களோ அவர்கள் தேசப்பற்றை விற்று விடுகிறார்கள். சீனாட்டை வித்துடுறாங்க. சீனாட்டை நிறைய தேச துரோகிகள் நமக்கு இருக்கு, நம்மள்ட்ட இருக்கிறனாலதான் 1000 கிலோமீட்டருக்கு மேல சைனா வந்து ஆக்கிரமிச்சு செஞ்சு வச்சிருக்கிறாங்க இப்போ.
அதெல்லாம் எந்த மீடியாவும் பேசாது. ஆக தேசப்பற்று என்பது நிரூபிக்க வேண்டிய இடத்துல இருந்து நிரூபிக்கப்பட வேண்டுமே ஒழிய சம்பந்தமில்லா மனிதர்கள் ஏன் அதை நிரூபித்துக் கொண்டே இருக்க வேண்டும்? இன்றைக்கு நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா, முஸ்லிம்கள் வம்படியா நமக்கு தேசப்பற்று இருக்கு இருக்குன்னு சொல்லி நம்மளா கொடியேற்றிக்கிட்டு இருக்கிறோம். சுதந்திர தினம் வந்தா, குடியரசு தினம் வந்தா, வேற எந்த மக்களும் அந்த மாதிரிலாம் ஏத்துறதெல்லாம் கிடையாது. கோயில்ல கொடி ஏத்துறாங்களா அப்படின்னா இல்ல. சர்ச்சுகள்ல கொடி ஏத்துறாங்களான்னா இல்ல. ஆனா பள்ளிவாசல்கள் நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா கொடி ஏத்துறோம். ஏன்னா எங்களுக்கு தேசப்பற்று இருக்குன்னு சொல்லி அதை நிரூபிக்கிறதுக்காக. இது ஒரு தனி டாபிக். அது விஷயம் என்ன அப்படின்னா, ஒன்றை நிரூபிப்பதற்கு ஒரு அளவுகோல் இருக்கிறது, ஒன்றை புரிய வைப்பதற்கு ஒரு அளவுகோல் இருக்கிறது. அதுதானே அளவுகளே ஒழிய நீங்க நினைக்கிறதான அளவுகள் கிடையாது. அப்ப கிழக்கு நோக்கியோ மேற்கு நோக்கியோ முன்னோக்கிறது தான் நற்செயல், அதுதான் ஒருத்தர் நல்லவர் என்பதற்கான அடையாளமான இல்லை. உண்மையில் ஒருவன் நல்லவன் என்பதற்கான அடையாளம் என்ன, ஒருவன் மறுமையில வெற்றி பெறுவான் என்பதற்கான அடையாளம் என்னவென்றால் பாலிசியும் அதன் அடிப்படையிலான செயல்பாடுகளும் தான் என்பதை அல்லாஹ் இந்த ஆயத்தில் பிர்ரிலே குறிப்பிட்டு காட்டுகிறான். இதுதான் இதனுடைய சுருக்கம். கொள்கையும் அந்த கொள்கையின் அடிப்படையிலான செயல்பாடுகள். கொள்கை என்ன? இந்த ஆயத்தில் பிர்ருடைய தொடக்கத்தில் அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வை நம்புவது ஃபர்ஸ்ட் பாலிசி, ஃபர்ஸ்ட் கொள்கை. அந்த கொள்கைக்கு பிறகு செயல்பாடுகள். ஒருத்தர் வெறும் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாரு, இறைவனை நம்புறாரு, மறுமையை நம்புறாரு, தூதரை நம்புறாருன்னா அதோட முடிஞ்சு போச்சுன்னா இல்லையே. அந்த கொள்கை இன்னொன்றை வலியுறுத்துகிறது, அதுதான் செயல்பாடு. அது செயலா மாறணும். அந்த செயல் என்ன? அந்த செயலை அல்லாஹ் இந்த இரண்டு வகையாக பிரிக்கின்றான். ஒன்று இறைவனுக்கு செய்ய வேண்டிய செயல்கள், மற்றொன்று சக அடியார்களுக்கு செய்ய வேண்டிய செயல்கள், கடமைகள். அதை தான் நம்ம ஹுக்கூக்குல்லா, ஹுக்கூக்குல் இபாத் அப்படின்னு சொல்றோம். இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், இறை அடியார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள். இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமை என்ன? தொழுக, நோன்பு, அதே போல அறுத்து பலியிடுவது, நேர்ச்சி செய்வது, வணங்குவது, சஜிதா செய்வது, இதெல்லாம் அது ஒரு செட்டு இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள். மற்றொன்று சக மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், இறைவழியில செலவழிப்பது, தான தர்மங்கள் வழங்குவது. இப்படி பல விஷயங்களை அல்லாஹ் இந்த ஆயத்துல் பிர்ரிலே மிக சுருக்கமாக சொல்லி காட்டுகின்றான். அப்ப இஸ்லாம்னா எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த ஆயத்துல் பிர்ரு சொல்றதுதான் இஸ்லாம். ஒருத்தர் இஸ்லாம்னா என்னன்னு சொல்லி நம்ம கேட்கிறான்னு வைங்களேன், ஒண்ணும் இல்ல, அல் பக்ராவில 177வது வசனத்தை நீ படிச்சு பாருப்பான்னு சொன்னா முடிஞ்சு போச்சு, அதுதான் இஸ்லாம். அதுல 6666 வசனத்தினுடைய சுருக்கம் அதிலே இருக்கின்றது. இஸ்லாத்தினுடைய மிக சுருக்கமான அறிமுகம் அதிலே இருக்கின்றது. சொல்ல போனா எப்படி ஆயத்துல் குர்சி நம்ம எல்லாரும் மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கிறோமோ அதே மாதிரி ஆயத்துல் பிர்ரையும் நம்ம மனப்பாடம் பண்ணும். அந்த அளவிற்கு மிக கனமான செய்திகளை சொல்லக்கூடிய, சுருக்கமாக சொல்லக்கூடிய வசனமாக இருக்கின்றது. இது ஒரே ஒரு வசனம் தான்.
நம்ம ஹரம் ஷெரீஃப்ல பாத்தீங்கன்னா இந்த வசனம் வந்து அடிக்கடி மகரிப் தொழுகையில வந்து ஓதுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இது எல்லா அம்சங்களையும் சொல்லக்கூடிய மிக சுருக்கமான வசனமாக இருக்கின்றது. இந்த ஆயத்தில் பிறகு எது சொல்லப்படல, எல்லா கோணங்களுமே சொல்லப்படுகிறது. கொள்கை சார்ந்த விஷயம் சொல்லப்படுது, பெரும்பாவங்கள் சொல்லப்படுகிறது, கடமைகள் சொல்லப்படுகின்றன, ஒரு தனிநபர் ஒழுக்கங்கள் சொல்லப்படுகிறது, குண நலன்கள் சொல்லப்படுகின்றன, சபரை குறித்து சொல்லப்படுகின்றது, நிலைகுலையாமல் இருக்கணும் அப்படிங்கிறது சொல்லப்படுது, பர்சனாலிட்டியை பற்றி சொல்லப்படுது, ஒரு முஸ்லிமுக்கு அவனுடைய கோல் என்ன, அவனுடைய இலக்கு என்னங்கிறது சொல்லப்படுது. மறுமை தான் அவனுடைய இலக்கு. இந்த பிறவியினுடைய பயன் என்ன? மறுமையில் வெற்றி பெறுவது, மறுமையில் ஒரு மனிதன் சுவனம் செல்வது, அதுதான் கோல். அந்த இலக்கை இந்த வசனம் நமக்கு சொல்கின்றது. இப்படி எல்லா செய்திகளையும் தழுவிய ஒரு அற்புதமான ஒரு வசனமாக இந்த ஆயத்துல் பிர் இருக்கின்றது. அப்ப நல்லதுங்கிறது என்ன? பிர்னா நல்லதுன்னு அர்த்தம். இந்த நல்லதுன்னா என்ன அப்படின்னா, கிப்லாவை முன்னோக்குறது நல்லது கிடையாது. ஒரு மனிதன் பாலிசியை ஏற்றுக்கொண்டு, கொள்கை ஏற்றுக்கொண்டு அதன் அடிப்படையில் செயல்படுவதுதான் அவன் நல்லவன் என்பதற்கான அடையாளம் என்பதை அல்லாஹ் இந்த சின்னஞ்சிறு வசனத்திலே சுருக்கமான வார்த்தைகளால் குறிப்பிடுகின்றான். திருமறை குர்ஆனுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் நம் வாழ்வை செம்மைப்படுத்திக் கொள்கின்ற மகத்தான வாய்ப்பை எல்லாம் வல்ல அல்லாஹ் வழங்குவானாக.